வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான சீக்ரெட் நம்பர் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நம்பரை பயன்படுத்துறதுனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குதுங்கிறது முதல்ல பார்த்துடலாம். இந்த நம்பரை பயன்படுத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஒன்றுமே முடியாது, இதோட முடிஞ்சிருச்சு, இனிமேல் எதுவுமே நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி நம்மளே வந்து நம்பிக்கையை முழுமையாக இழந்துட்டோம் அப்படின்னு வைங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து இந்த நம்பரை பயன்படுத்தும் போது நமக்கு வந்து கண்டிப்பாக புதிய சூழ்நிலை ஏற்படும். வாழ்க்கையில் ஒரு மாயாஜாலம் மேஜிக் வந்து ஏற்படும். நமக்கு கண்டிப்பான ஒரு அற்புதமான மாற்றம் வந்து ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் திருமண தடையாகட்டும், நீங்கள் நிறைய வரன் பார்த்துட்டே இருக்கீங்க, வரன் அமையவே மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த இதை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சீக்கிரமாகும். அதே மாதிரி குழந்தை பிறக்கிறதுக்கு லேட் ஆகிட்டே இருக்குது, ரொம்ப வருஷமாக குழந்தை பிறக்கவே மாட்டேங்குது அப்படின்னீங்கன்னா இந்த பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி நல்ல வேலை செட் ஆகுறது இல்லை, வேலை மாறிட்டே இருக்கீங்க, எந்த இடத்துல போனாலும் நிரந்தரமாக நமக்கு வேலை அமையறதில்லை அப்படின்னா இதை நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான வேலை கிடைக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு வந்து கண்டிப்பாக அமையும். அதே மாதிரி நீங்கள் வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப சிக்கலில் மாட்டிட்டு கடன் பிரச்சனையில் ரொம்ப தவிச்சிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதுலேருந்து எப்படா விடுபடலாம் அப்படின்னு சொல்லி தவிச்சிட்டு இருக்கீங்க, விடுபடுறதுக்கு வழியே உங்களுக்கு தெரியல அப்படின்னு வைங்க. இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பொருளாதார பிரச்சனையிலேருந்து மீண்டு ஒரு அற்புதமான சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நடக்கும். இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு ஒரு முக்கியமான நம்பர் நம்ம பார்க்கலாம். என்ன நம்பர் அப்படின்னா ட்ரிபிள் செவன் ஏழு ஏழு ஏழு. இந்த நம்பரை பயன்படுத்தும் போது இந்த நம்பரு நமக்கு புதிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும், மாயாஜாலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர், மேஜிக் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். சூப்பரான நம்பர் இந்த ட்ரிபிள் செவன். இந்த ட்ரிபிள் செவனை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்மளோட இடதுபுறமாக இந்த நம்பர்ஸை பயன்படுத்திட்டு வரணும். இடது உள்ளங்கையில் எழுதிட்டு வாங்க, மணிக்கட்டு பகுதியில் எழுதுங்க, ஷோல்டரில் எழுதுங்க. இதை பற்றி நிறைய நாங்கள் பதிவு போட்டிருக்கோம், அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கிறோம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து இதே மாதிரி இன்னொரு ஒரு சீக்ரெட் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் என்ன அப்படின்னா சிக்ஸ் சிக்ஸ் ஃபோர். இந்த நம்பர் வந்து நமக்கு கடவுள் மாதிரி செயல்படும். நீங்கள் என்ன பிரச்சனையில் இருந்தாலும் அந்த பிரச்சனையை உடைச்சு உங்களுக்கு புதிய பாதையை காட்டக்கூடிய ஒரு நம்பர் தான் வந்து இந்த சிக்ஸ் சிக்ஸ் ஃபோர். இந்த நம்பரை மட்டும் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும், எந்த விதமான சூழ்நிலை இருந்தாலும், நீங்கள் இதுக்கு மேலே நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, எல்லாமே தலைக்கு மேலே போயிருச்சு, இனிமேல் நம்மளால் எந்த முயற்சியும் பண்ண முடியாது, அதனால் நம்ம அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஸ்தம்பிச்சு போயிருக்கும் போது இந்த நம்பர் வந்து உங்களுக்கு கடவுள் மாதிரி கை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் மேல்நிலைக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு இது உதவி செய்யும். அற்புதமான ஒரு நம்பர் இந்த நம்பர். ஓகேங்களா? இந்த நம்பர்ஸை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சூப்பரான சூழ்நிலை ஏற்படும். எல்லா தடைகளும் உடஞ்சிரும். எல்லா விதமான துன்பங்களுக்கும் நீங்கள் இதை பயன்படுத்திட்டு வாங்க.
ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி ஒரு ஸ்விட்ச் வேர்டு ஒன்று சொல்கிறேன். இந்த ஸ்விட்ச் வேர்டு வந்து இப்போ சிக்ஸ் சிக்ஸ் ஃபோர் சொன்னல, அதை வந்து ரொம்ப பலமாக்கும். அந்த ஸ்விட்ச் வேர்டு கூட இந்த நம்பரையும் நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எல்லா விதமான சிரமங்களும் போய் வாழ்க்கையில் வந்து ஒரு புதிய வந்து பாதை வந்து உங்களுக்கு உண்டாகும். அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னா wolf magic begin now. இந்த ஸ்விட்ச் வேர்டு நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த தடைகள் இருந்தாலும் அந்த தடையிலிருந்து உடனடியாக வந்து உங்களுக்கு ஒரு புதிய பாதை வந்து உருவாக ஆரம்பிக்கும். முழு நம்பிக்கையோடு சொல்லிட்டு வாங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் ஏதாவது ஊருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, அந்த ஊருக்கு போக முடியாத சூழ்நிலை ஆயிடுது, கண்டிப்பாக நீங்கள் ஊருக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் மன் மனதுக்குள்ளே சொல்லிட்டு வாங்க. சொல்லிட்டு வந்தீங்கன்னா திடீர்னு அங்கே போகக்கூடிய சூழ்நிலை வந்து உங்கள் உருவாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒருத்தர் வந்து பொண்ணு பார்த்துட்டு போகிறாரு, அவரை வந்து உங்களுக்கு பிடிச்சிருச்சு, ஆனால் அவங்க வந்து டபுள் மைண்டாக இருக்காங்க, வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க, யோசிச்சுட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து நீங்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா அவங்க வந்து ஒத்துக்குவாங்க, உங்களுக்கு திருமணத்துக்கு வந்து சம்மதம் சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ஒரு இன்டர்வியூக்கு போயிட்டு வர்றீங்க அப்படின்னா போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கே டவுட்டாக இருக்குது, நம்ம சரியாக பண்ணலையே, நமக்கு வந்து அவங்க வேலை கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிட்டு குழம்பிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா மனசில் வந்து நீங்கள் ஜபிச்சுக்கிட்டே வாங்க, சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி பல விதமான சந்தர்ப்பங்களை நம்ம இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு கோரிக்கை கொடுத்துருக்கீங்க, பேங்க்கில் போய் ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, அந்த லோன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் போய் நீங்கள் ஒரு கோரிக்கை விடுக்கிறீங்க, ஒரு ஆர்டர் கேட்குறீங்க, கான்ட்ராக்ட் கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு கூட நீங்கள் இதை பயன்படுத்தலாம். மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கஸ்டமரை பார்த்துட்டு வந்தோன்னே நீங்கள் இதை சொல்லுங்கள், பார்க்குறதுக்கு முன்னாடி சொல்லாதீங்க. பார்த்ததுக்கப்புறம் இதை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு சேஞ்சஸ் வரும். நீங்கள் யாரை போய் சந்திச்சிங்களோ அவங்களுக்குள்ள ஒரு சேஞ்சஸ் வந்து உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி அரசாங்கத்து மூலிமா உங்களுக்கு ஏதாவது நன்மை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க அதிகாரிகளை போய் பார்த்து உங்களோட கோரிக்கை வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதை கோரிக்கை வச்சதுக்கப்புறம் இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. இது பயன்படுத்திட்டு வந்தீங்க, மனசுக்குள்ளே இதை வந்து ஜபிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இது கூட வந்து அந்த சிக்ஸ் சிக்ஸ் ஃபோர் நம்பரையும் நீங்கள் பயன்படுத்துங்க. அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறது வேணால் சொல்கிறேன். நிறைய மெத்தட்ஸில் பயன்படுத்தலாம். நீங்கள் வந்து பாஸ்வேர்டாக இதை வச்சுக்கோங்க. இதில் கொடுக்கக்கூடிய அந்த சீக்ரெட் நம்பர்லாம் நீங்கள் ஒரு பாஸ்வேர்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் மொபைல் பயன்படுத்திட்டு வர்றீங்க அப்படின்னா மொபைலில் கூட அந்த லாக் ஸ்க்ரீனை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு பயன்படுத்தும் போது இந்த மாதிரி சீக்ரெட் நம்பரை பயன்படுத்துங்க. எவ்வளோ தூரம் நம்ம அதை பயன்படுத்தும் போது அது நம்ம மனசுக்குள்ளே நல்லா பதிய ஆரம்பிக்கும். அடுத்தது இதை வந்து உங்களோட இடது உள்ளங்கையில் எழுதுங்க, மணிக்கட்டில் எழுதுங்க, ஷோல்டரில் எழுதி வச்சுக்கோங்க. தினமுமே எழுதிட்டு வாங்க. ஒரு முறை எழுதுனா பத்தாது, தினமுமே வந்து நீங்கள் உங்களோட இடது உள்ளங்கையில் எழுதுங்க. இந்த படத்தில் இருக்கிற மாதிரி எழுதுங்க. முதல்ல உங்கள் பேர் எழுதுங்க, பேருக்கு கீழே இந்த நம்பர்ஸ் எழுதுங்க, அதை சுற்றி ஒரு ரவுண்டு போட்டுக்கோங்க. இந்த படத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிறத அப்படியே எழுதி உங்களோட உடல் பகுதியில் இடதுபுறமாக இருக்கிற பகுதியில் எழுதிட்டு பின்பற்றிட்டு வாங்க. அதே மாதிரி ஒரு தண்ணி பாட்டிலில் தண்ணி ரப்பி வச்சுக்கோங்க. க்ரீன் கலர் தண்ணி பாட்டிலாக இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த பாட்டிலுக்கு அவுட் சைடு வந்து இந்த மாதிரி எழுதி ஒட்டிருங்க. இல்லாட்டி நீங்கள் ஸ்கெட்ச் பேனால் கூட அதில் எழுதிக்கலாம். நல்லா தெரிகிற மாதிரி எழுதிக்கோங்க. நீங்கள் வந்து எழுதி ஒட்ட வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அடுத்தது இதை வந்து நீங்கள் தண்ணி குடிச்சிக்கிட்டே வாங்க. இந்த தண்ணியை வந்து அது எழுதுனதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து குடிக்கணும். நீங்கள் இந்த மாதிரி குடிச்சிக்கிட்டு வாங்க. அதில் ஒட்ட வச்சு எப்பப்பெல்லாம் தண்ணி தீர்ந்துருச்சோ மறுபடியும் ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டு குடிச்சிக்கிட்டு வாங்க. இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு மாற்றம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பாஸ்வேர்டு நிறைய யூஸ் பண்ணுவீங்க. பேங்க்குக்கும் ஏடிஎம்க்கு அது இதுக்கெல்லாம் நிறைய பாஸ்வேர்டு யூஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய சீக்ரெட் நம்பர்ஸை வந்து நீங்கள் பாஸ்வேர்டாக பயன்படுத்திட்டு வாங்க. உங்கள் பேரோட சேர்த்து பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா நல்லது. உங்களோட இமெயில் அட்ரஸில் இல்லைனா கூட உங்கள் பேரோட சேர்த்து இந்த நம்பர் எழுதிக்கோங்க. அடுத்தது உங்களோட வண்டி நம்பருக்கு கூட நீங்கள் இதை பயன்படுத்தலாம். நிறைய விஷயத்துக்கு இதை பயன்படுத்தலாம். வண்டியிலலாம் கூட எழுதி ஒட்ட வைக்கலாம் இதைய. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போவுமே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரியான இடங்களில் வைங்க. நீங்கள் பெட்ரூமில் ஒட்ட வச்சுக்கோங்க, பெருசாகவே ஒட்ட வச்சுக்கோங்க, அடிக்கடி பார்க்குற மாதிரி. உங்கள் பர்ஸ்க்குள்ளே கூட இதை எழுதி லேமினேட் பண்ணி ஒட்டி வச்சுக்கோங்க. டாலராக கூட இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். கழுத்தில் எப்போவுமே தொங்குற மாதிரி டாலர்ஸை நம்ம க்ரியேட் பண்ணலாம். அட்லீஸ்ட் இந்த நம்பர்ஸையாவது நம்ம டாலராக பயன்படுத்திட்டு வரலாம். இந்த மாதிரி நம்ம பல விதங்களில் நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். எவ்வளோ தூரம் நீங்கள் இதை பார்த்துட்டு வர்றீங்களோ அவ்வளோ தூரம் நன்மை. அதே மாதிரி ஃபோனில் நீங்கள் வந்து டிஸ்பிளேயில் வர வால்பேப்பர்லையும் டிஸ்பிளேலையும் நீங்கள் இதை வச்சுட்டு வர்றது நல்லது. அடுத்தது நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு க்ரீன் கலர் பாக்ஸ், குட்டி பாக்ஸ், ரெக்டாங்குலர் பாக்ஸ் வாங்கிட்டு அந்த பாக்ஸ்க்குள்ளே இந்த இன்றைக்கி சொன்ன இதை வந்து நீங்கள் வரைஞ்சி உள்ளுக்குள்ளே போட்டுருங்க. உள்ளுக்குள்ளே போட்டுக்கிட்டு நீங்கள் அதை மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுக்கிட்டு அதை எப்போவுமே ஓப்பன் பண்ணக்கூடாது. அந்த கோரிக்கை நிறைவேற வரைக்கும் அது அப்படியே இருக்கணும். நைட்டு தூங்கும்போது அந்த பாக்ஸை வந்து கையில் எடுத்து வச்சுக்கோங்க. இடது கையில் வந்து அந்த பாக்ஸ் வச்சுக்கோங்க நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி. வலது கையை கொஞ்சம் மேலே தூக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் ஹீல் பண்ணுங்கள். உங்களோட சக்தியை முழுக்க வந்து அதில் பாய்ச்சுங்க. பிரபஞ்ச சக்தி வந்து அதுக்குள்ளே பாசஸ் பண்ணி அந்த சக்தி வந்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. ஹீல் பண்ணுறது கூட சொல்லித்தரேன், ரொம்ப சிம்பிள் தான். ரெண்டு கைகள் இது மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ஒன்பது முறையிலேருந்து இருபத்தெட்டு முறை வரைக்கும் தேய்ச்சிக்கிட்டு இப்படி வானத்தை பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. வானத்தை பார்த்த மாதிரி வச்சு ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே உட்காந்துக்கோங்க. பிரபஞ்ச சக்தி வந்து நீங்கள் இருக்கிற அறை முழுவதும் பரவுது, உங்கள் உடல் முழுவதும் பரவுது, உள்ளங்கை வழியாக உங்கள் உடம்புக்குள்ளே அப்படியே பரவுது. அது அப்படியே உங்களை மூழ்கடிச்சிருச்சு அந்த பிரபஞ்ச சக்தி. அந்த மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். உங்கள் மேலே மோதக்கூடிய மென்மையான அந்த காந்த அலைகளை, அந்த ஃப்ரீக்குவென்சி அப்படியே நீங்கள் உணருங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே வேண்டாம். உங்கள் உடம்பு மேலே மோதுறது வந்து அப்படியே ஃபீல் பண்ணுங்கள். நீங்கள் பூமி மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சுற்றியும் பிரபஞ்ச சக்தி தான் நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு பாவனை பண்ணிக்கிட்டு ஒரு தியானம் பண்ணுங்கள். ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் தியானம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களோட பவரை வந்து அந்த அந்த பாக்ஸில் வந்து உங்களோட பவரை வந்து சார்ஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து கிழக்கு பார்த்த மாதிரி உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களோட சக்தியை அதுக்குள்ளே செலுத்துங்க. அதுக்கப்புறம் தூங்கிடுங்க. அதுக்கப்புறம் டிவி பார்க்குறதோ ஃபோனை பார்க்குறதோ எதுவுமே கூடாது. எப்பவுமே இந்த மாதிரி பிரார்த்தனையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே தூங்கிடணும். அடுத்தது காலையில் எந்திரிச்சோன்னே நீங்கள் முழிப்பு வந்தோடனே இதே மாதிரி தான் அந்த பாக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு கிழக்கு பார்த்த மாதிரி உட்காந்து நீங்கள் உங்களோட சக்தி வந்து அதுக்குள்ளே சார்ஜ் பண்ணுங்கள். நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னே மெடிடேஷன்லாம் பண்ண வேண்டாம், பாத்ரூம்க்குலாம் போக வேண்டாம், முழிப்பு வந்தோன்னே இதை பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து கண்டிப்பாக உங்களுக்கான சூழ்நிலை வந்து மாற ஆரம்பிக்கும். எதுக்காக இதெல்லாம் நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம் அப்படின்னா, எப்பவுமே நம்ம பிறக்கும் போதே நம்ம வாழ்க்கையில் என்னென்ன மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கணும், என்னென்ன சூழ்நிலை நமக்கு ஏற்படணும், நம்மளோட வளர்ச்சி எப்படி இருக்கணுங்கிறது தீர்மானிக்கப்பட்டுரும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வாழ்க்கை முறை அமையும். அதுக்கப்புறம் பிறந்ததுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் மூலிமா அதை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி கூட குறைய நம்ம நிகழ்ச்சிகளை ஏற்படுத்திக்கிறோம். அவ்வளோதான் நம்மளால் முடியும். இதை வந்து நம்ம மாற்றுறதுக்கு தான் நம்ம இது பண்ணுறோம். ஓகேங்களா? நம்ம நெகட்டிவான விஷயங்கள்லாம் நம்ம பிறக்கும் போதே பதிவாயிருக்கு, இவனுக்கு இந்த மாதிரி கஷ்டம் வரணும், இந்த மாதிரி மாட்டிக்கணும், இந்த மாதிரி சிக்கல் வரணும்னு சொல்லி நம்ம பிறக்கும் போதே நம்ம உடம்புல வந்து பதிவாக இருந்துச்சுன்னா அந்த பதிவுகளை போக்குறதுக்கு தான் இந்த மாதிரி தொடர்ந்து பாசிட்டிவான விஷயங்களை நம்ம பார்த்துட்டு செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா அந்த பதிவுகள் வந்து சக்தி இழந்து போயிடும். ஏற்கனவே நம்ம உடம்புல பதிவாயிருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான பதிவுகள் வந்து சக்தி இழந்து போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இது மாதிரி புதிய நல்ல ஒரு வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணிட்டு வரும்போது நமக்குள்ளே வந்து ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதுக்காக தான் சித்தர் பெருமக்கள்லாம் இந்த மாதிரி அற்புதமான வழிமுறைகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு குறியீடுக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்குமே அவங்க ஒவ்வொரு விதமான சக்தியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சக்தியை நம்ம ஈர்க்கிறதுக்கு இந்த மாதிரி பயன்படுறோம். நமக்குள்ளேயும் அந்த மாதிரி தெய்வீகத்தன்மை மறைஞ்சிருக்கும். நிறைய சீக்ரெட்டான ஃப்ரீக்குவென்சி நமக்குள்ளே இருக்கும், ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். அந்த ஃப்ரீக்குவென்சியை தூண்டி விடுறதுக்கு வந்து இந்த நம்பர்ஸை நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம். ஓகேங்களா? இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கட்டும். சித்தர்கள் அருள் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கட்டும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.